HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினேழு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு பார்ப்போம். உங்கள் ராசியிலிருந்து தான் சனி விலகி தனுர் ராசி, உங்களுடைய அடுத்த ராசியான தனுர் ராசிக்கு இடம் போறார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அப்போ தனுர் ராசிக்கு இடம் போனால் ஏழு நாள் சனி முடிஞ்சிச்சான்னு நீங்கள் கேட்கலாம். இன்னும் முடியலை. இன்னும் இரண்டரை வருஷம் பாத சனி, குடும்ப சனி சொல்லக்கூடிய இடத்துல இந்த சனி பெயர்ச்சி அமையுது. இந்த சனி பெயர்ச்சி இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு ஏழு நாள் சனி பலனை முடிச்சு வெளியில போகும். ஏழு நாள் சனி பலன்னா ரொம்ப பயப்பட வேண்டாம். சனி சோதனை தான் கொடுக்கும். சோதனையை புரிந்து கொண்டு சாதனையாக மாற்றுவதும், சோதனையை புரிந்துக்காம வேதனையாக அனுபவிக்கிறதும் அவரவருடைய அறிவு, ஞானம், பக்தியில தான் இருக்கு.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mister J K Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S thirteen, second floor, Doctor Rajiv Tower, two thirty-one, Purasaiwakkam, Chennai seven. Contact zero double four six four five six five six two four nine three eight double two nine one five nine zero.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து அந்த ராசியில இருக்கிறதால அது விருச்சிக ராசி. சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எமோஷனலி இம்பேலன்ஸ் தான் நிறைய பேர் இருக்கிறதுக்கு காரணம் இந்த விருச்சிக ராசி அமைப்புள்ளவங்க தான். இந்த சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால லவ், எஃபெக்ஷன், ஒரு பாசத்துக்கு வந்து அடிமையாகிறது, எமோஷனலி இம்பேலன்ஸ்ட், ரொம்ப உணர்வு ரீதியான போராட்டங்களை வச்சுக்கிறது, ஒரு பேலன்ஸ்டு எமோஷன் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் இந்த விருச்சிக ராசியில் அதிகம் பேர் இருக்காங்க. விருச்சிக ராசிக்கு இந்த சனி இரண்டாம் இடத்துல போறதுனால பலன்கள் எப்படி இருக்கும்னு நம்ம பார்ப்போம். இரண்டாம் இடம்னா என்ன? உங்களுடைய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், உங்களுடைய வருமான ஸ்தானம். உங்களுடைய வாக்குல நிதானம் வேண்டும். கோபம் அதிகமாக வரும். ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள கொஞ்சம் கசகசப்பான சம்பவங்கள்லாம் நடக்கும். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தெய்வ பக்தி மூலயமா நீங்கள் இந்த வார்த்தைகளை வெளிவிடுவதில் கவனம் கொள்ளுங்கள். ஆர்கியூமெண்ட்ஸை முடிஞ்ச அளவு குறைச்சிக்குங்க. அதிகம் யார்கிட்டையும் விவாதங்கள் பண்ண வேண்டாம்.
ஏன்னா அதனால கசப்பான விளைவுகள் தான் வரும். சனி அந்த மாதிரியான சோதனையை கொடுப்பார், கோவப்படுத்துவார், மற்றவங்களை உங்களை புரிஞ்சிக்காம எரிச்சல் ஊட்டும்படியான சூழ்நிலையை கொடுக்கும். நிதானத்தை கடைப்பிடிச்சா நீங்கள் இந்த ஏழு நாடு சனி பிடியிலிருந்து சுமூகமாக தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இந்த நேரத்தை இதை செஞ்சிருவேன், இவங்களுக்கு நான் இதை பண்ணிடுவேன், இந்த சமயத்தை இதை முடிச்சிருவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். யார்கிட்டையும் எதையும் கமிட் பண்ணாதீங்க. நடக்கும் போது நடக்கும், பார்க்கும் போது பார்ப்போம்னு விட்டுடுங்க. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம்னு பார்த்தா வருமானஸ்தானம். விருச்சிக ராசி முதல் சுற்றுல உள்ளவங்க, முப்பது வயசுக்குள்ள முதல் சுற்றுல உள்ளவங்களுக்கு இன்கம்ல நிறைய தடங்கள் இது வரைக்கும் இருக்கும். ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள், அப்டக்கல்ஸ், போராட்டங்கள் எல்லாமே சந்திச்சிருக்கக்கூடிய காலம் தான். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சின்ன நிலையை இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். காரணம், விருச்சிக ராசிக்கு சனி இரண்டாம் இடம் வருமான ஸ்தானத்துல போகுது. அந்த ராசி தனுர் ராசி, அந்த ராசிக்கு அதிபதியான குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கு. இதோடைய காம்பினேஷன்ல இந்த முறை சனி பெயர்ச்சி உங்களுக்கு வேலை, அது சார்ந்த வருமானத்துக்கு வழி கொடுக்கும். இப்போ விருச்சிக ராசிக்கு சனியுடைய பார்வை பலன்கள் எப்படி இருக்கு? அவர் கும்ப ராசியை பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு நான்காம் வீடு, நான்காம் வீட்டுல சனி பார்வைப்பட்டா வீடு மாற்றம், இடம் மாற்றம், வாகன மாற்றம் அல்லது வாகன முன்னேற்றமான மாற்றம். ஒரு சின்ன வாகனம் வச்சிருக்கீங்க, அதை பெரிய வாகனமா மாத்திக்கிறதுக்கு இது ஒரு சரியான நேரம். இல்லை உங்களுக்கு வந்து வாகனம் பழுதா இருக்கு, அந்த பழுதை சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வீடை மாற்ற வைக்கும். அதே மாதிரி ஏதாவது வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வீடு கட்டுற பிராப்தத்தை கொடுக்கும். சனியுடைய இந்த பெயர்ச்சி நான்காம் வீட்டில் பதியறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்துல உபாதைகளை சுட்டி காட்டுற ஒரு சனி பெயர்ச்சியா சனி பெயர்ச்சி அமைச்சிருக்கு. அது கெடுதல் பண்ணாது, உபாதைகளை சுட்டி காட்டும். அதை சரி செஞ்சுங்க. சனியுடைய அடுத்த பார்வை உங்களுடைய ராசிக்கு விருச்சிகத்துக்கு எட்டாவது வீட்டில் பதியுது, அஷ்டமஸ்தானம். இந்த எட்டாவது வீட்டில் பதியறதுனால சில தடங்கல்கள், வாழ்க்கையில சில முயற்சிகள்ல தடங்கல்கள், தடைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் சுற்றாக இருந்தால், ஒருவேளை இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று அப்படின்றது மாதிரி இருந்தால், குறிப்பா இரண்டாம் சுற்றாக இருந்தால் சனியுடைய இந்த எட்டாவது வீட்டு பார்வை உங்களுக்கு தடங்கல்களை விலக்கி கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க செக் பண்ணி பாருங்க.
சனியுடைய அடுத்த பார்வை விருச்சிக ராசிக்கு சனியுடைய அடுத்த பார்வை லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல பதியுது. அப்போ லாபஸ்தானம்னா என்ன? வருமானம், முன்னேற்றம், பதவி உயர்வு, அதிகாரம், இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இந்த பதினொன்று. இந்த பதினோராம் இடத்துல இந்த சனி பார்வை பதியும் போது வருமானம் பல மடங்கு உயரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதில் ப்ராஃபிட்ஸ் அதிகமாக வர்றதுக்குண்டான எல்லா சான்ஸும் கொடுக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் சம்பள உயர்வு இன்னும் கொஞ்சம் கூடுதலான வருமானம் கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகம். வேலை செஞ்சவங்க தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த நேரம் அதை ஆரம்பிக்க ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சனியுடைய இந்த லாபஸ்தான பார்வையால் சேமிப்பு ஒரு பக்கம் அதிகரிக்கும். இப்போ விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சியுடைய பலன் துல்லியமாக தெரியணும்னு நினைச்சா உங்களுடைய சுய ஜாதகம், பிறவி ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை பாருங்க. உங்க லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு இந்த சனியுடைய இடம் எங்க இருக்கு, எத்தனாவது வீடு, யோக பலம் எவ்வளவு வலிமை பெற்றிருக்குன்னு பாருங்க. அதை பொறுத்து இந்த சனி பெயர்ச்சி நீங்க கம்பேர் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக துல்லியமான சனி பெயர்ச்சி பலன் உண்டாகும். உங்க கை ரேகையில எளிமையா சனியுடைய ஸ்ட்ரென்த் பார்க்கணும்னா ஆண்களாக இருந்தால் வலது, பெண்களாக இருந்தால் இடது. உங்க கைகளில் இந்த மிடில் ஃபிங்கர் கீழே சனி மேடு இருக்கு. இந்த சனி மேடை கூர்ந்து கவனிங்க. இந்த விரலையும் கூர்ந்து கவனிங்க. இந்த மேடு உயரமாக நல்ல செங்குத்தாக அமைந்திருந்தால் உங்களுக்கு அந்த சனி யோகமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி அங்கே கரும் புள்ளிகள், பிளாக் மோல்ஸ் இல்லாமல் வர்டிக்கல் லைன்ஸ் இருந்திருந்தால் இந்த சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஒருவேளை அந்த சனிமேடு பள்ளமாக இருந்தால், இல்லை ஹரிசான்டல் லைன்ஸ் இருந்தால், அல்லது கரும் புள்ளிகள் எங்கேயாவது இருந்தால் அது உங்களுக்கு சிறு உபாதைகளை கொடுக்கும், சோதனையை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை செய்து பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது விளையாட்டுத்துறை கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே இந்த விருச்சிக ராசிக்கு வருமானத்தில் அதிகமான லாபமும் உடல் ரீதியான உபாதைகளை சுட்டிக்காட்டும் ஒரு நேரமாகவும் அதை சரி செய்து கொள்ள ஒரு வாய்ப்பாகவும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
ஸோ இந்த சனியுடைய இந்த பெயர்ச்சி இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் ஏழரை நாட்டு சனியாக இருக்கும். வாதங்களை தவிர்க்கவும். விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்துக்கு அதிபதியாகவும் சனி இடம் வரார். மூன்றாம் வீடுங்கிறது சகோதர சகோதரி ஸ்தானம், நான்காம் வீடுங்கிறது தாய் ஸ்தானம், கல்வி ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம். ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா இந்த சனியுடைய இந்த பெயர்ச்சி உங்களுக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் வழியான லாபம், ஃபேமிலி ரீதியாக சில குழப்பம், அதுக்கப்புறம் அதுக்கு தீர்வு, ஹெல்த்தில் வந்து சில இண்டிகேஷன், அதுக்கப்புறம் அதுக்குண்டான முயற்சியால் அது மாற்று, இதெல்லாம் நடக்கிறதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க ஒரே ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். எட்டாம் இடத்துல சனி பார்வை பதியறதுனால வாகனத்தில் பிரயாணம் பண்ணீங்கன்னா கவனமாக இருங்க. குறிப்பாக டூ வீலரில் போகிறவங்க, மாணவர்கள், யங்ஸ்டர்ஸ் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை கவனக்குறைவு இருந்தால் விபத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துகளை தவிர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். மற்றபடிக்கு உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருக்கும் சனி பெயர்ச்சி நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். HEADLINES TV சார்பாக ஷானார், வணக்கம்.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mister J K Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S thirteen, second floor, Doctor Rajiv Tower, two thirty-one, Purasawalkam, Chennai seven. Contact zero double four six four five six five six two four nine three eight double two nine one five nine zero.